திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு. சன்மார்க்கத்தார்க்கு முகத்தொடு பீடமும் சன்மார்க்கத்தார்க்கும் இடத்தோடு தெய்வமும் சன்மார்க்கத்தார்க்கு வருக்கந்தெரிசனம் எம்மார்க்கத்தார்க்கும் இயம்புவன் கேண்மினோ. சன்மார்க்க நெறியில் இருப்பார்க்கு அவர் முகமே சிவன் இருக்கும் இடமாகி பீடமாகும். இந்த சன்மார்க்கி இருக்கும் இடம் இறைவன் உறையும் திருக்கோயிலாகும். சன்மார்க்கிகள் கூட்டத்தை காண்பதுவே சிவ தரிசனம் நேராக காண்பதாகும். இந்த சன்மார்க்கமே நேரான வழி என்று உலகில் உள்ள எல்லா மார்க்கத்தினருக்கும் எடுத்துரைக்கின்றேன். இதனை கேட்டு உண்மையை உணர்ந்து தெளிவடையுங்கள். திருச்சிற்றம்பலம்.